ஒருத்தர் கடின உழைப்புன்னா யார் தெரியுமா? அவர் ரொம்ப கடினமாக உழைப்பாருங்க. அவர்னா தூக்கத்தை பற்றி கவலைப்பட மாட்டார். இப்போ ஐயோ தூக்கம் வரலையே, தூங்கலையே, ரெண்டு நாளாக எனக்கு தூக்கம் இல்லையே, ஐயோ மா ஐயோ உடம்பு என்னத்துக்காகும், சரியாகவே தூக்கம் வர மாட்டேங்குது, சீக்கிரம் தூங்க போகிறேன், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் உடம்பு அப்படின்னு எப்போ பார்த்தாலும் தூக்கத்தை பற்றியே ரொம்ப கவலைப்படுறது. அவங்க தான் கடினமாக உழைக்க முடியாது அவங்களால. அதனால் நீங்கள் ஒன் சைடாக இருக்கணும். கடினமாக உழைக்கணும்னா தூக்கத்தை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. தூக்கம் வந்து தானாக நடக்கும். தூங்காமல் தூக்கம் வந்தால் தூங்கி தான் ஆகணும் அப்படிங்கும்போது எப்பவும் உழைப்பை பற்றி கவலைப்படுங்க. ஏன்னா தூக்கங்கிறது என்னென்னா, இப்போ ஒரு சிறுநீர் வருது, அதை பற்றி சிறுநீர் சிறுநீர் இருக்கணுமே அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. சிறுநீர் வந்தால் இருக்க தானே ஆகணும், அதை நீங்கள் என்ன பண்ண முடியும், அது வந்து தான் ஆகும். அதுபோல் தூக்கம் வந்தால் நீங்கள் தூங்கி தான் ஆகணும், அதை கட்டுப்படுத்த முடியாது. சிறுநீரை எப்படி நம்மளால் அடக்க முடியாதோ அதுபோல் தூக்கத்தையும் அடக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு வருகிற தூக்கம் வலிமையான தூக்கமாக இருக்க வேண்டும். நல்ல தூக்கம், உங்களுக்கு நல்ல தூக்கம் வருகிற ஒருவராக இருந்துட்டாங்கன்னா தூக்கத்தை உங்களால் அடக்க முடியாதுப்பா. எப்படி சிறுநீரை அடக்க முடியாதோ அதுபோல் தூக்கத்தை அடக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தூக்கம் உங்களுக்கு வரணும். அந்த அளவுக்கு ஒரு வலிமையான தூக்கம் வரணும். அப்போ நீங்கள் தூக்கத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. தூக்கத்தை பற்றியே கவலைப்படாமல் தூக்கம் வந்தால் நான் தூங்க போகிறேன், நான் உழைப்பை பற்றி கவலைப்படுவோம். அது மாதிரி சிறுநீர் வந்தால் அதை பற்றி ஏன்ப்பா நீ கவலைப்படுற, அது வந்தால் நீ போய் தானே ஆகணும், அடக்கியா வைக்க முடியும். அது ஒரு மலமும் அப்படி தான், வந்தால் போய் தானே ஆகணும், அடக்கியா வைக்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி மலமும் வந்தால் நீ போகிற தவிர உனக்கு வழி இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மலச்சிக்கலே இருக்கக்கூடாது. உனக்கு மலச்சிக்கலே இல்லாமல் அது வந்தால் நாம் போய் தான் ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கணும். அந்த அளவுக்கு உனக்கு மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துட்டால் நம்ம மலச்சிக்கல் மலச்சிக்கலை பற்றி, கழிவை பற்றி, அந்த மலத்தை வெளியேற்ற வேண்டும் என்கிற கவலை நமக்கு வரவே போகிறதில்ல. எப்போ வருது அப்படின்னா, நமக்கு மலம் சரியாக வராதப்போ தான் மலச்சிக்க மலத்தை வெளியேற்றுவதை பற்றி கவலை வருது. அதுபோல் நமக்கு தூக்கம் சரியாக வராதப்போ தான் தூக்கத்தை பற்றிய கவலை வருகிறது. சிறுநீர் சரியாக கழியவில்லை, முக்குனா தான் வருது, அல்லது கொஞ்சம் தான் வருது, வரவே மாட்டேங்குது அப்படின்னா அப்போ தான் நீ சிறுநீர் கழிக்கிற பற்றி கவலைப்படுற. யார் சிறுநீரை பற்றி கவலைப்பட மாட்டான், அவனுக்கு ஃப்ளோவாக வருது, அது வர்றதில் எந்த பிரச்சனையும் இல்லை, அப்போ அவங்க அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, மறந்துடுவாங்க. அதுபோல் மலை க மலம் தானாக வர ரெண்டு வேளை வந்துடுதுப்பா, அதை பற்றிலாம் நான் கவலைப்படுறதில்ல, வந்தால் நான் போய் தான் ஆகணும், அந்த அளவுக்கு அது சூப்பராக வருது. அப்போது தூக்கமும் அப்படி தான். தூக்கம் ஐயோ அருமையாக தூங்குவேன், நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். தூக்கம் நல்லா வந்துட்டால் நீங்கள் அதை பற்றி, தூக்கம் வராமல் தூக்கத்தை பற்றியே யோசித்து ஏன் தூக்கம் வரல, ஏன் தூக்கம் வரல அப்படின்னு அதை யோசித்து யோசித்து கடைசியில் உழைப்பதற்கு சோம்பேறியாகி விடுகிறார்கள். உழைப்பை பற்றி யோசிக்காமல் விட்டுறாங்க. தூக்கம் உனக்கு நல்லா வராதனால தான் நீ தூக்கத்தை பற்றியே யோசித்து யோசித்து கடைசியில் உனக்கு தூக்கமே வரல. அதனால் தூக்கத்தை நல்லா வர்றதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணிவிடுங்க. அதை எப்போவுமே பண்ணுங்கள். நல்லா ரெண்டு வாட்டி குளிக்கணும், அப்புறம் வந்து உடற்பயிற்சி பண்ணணும், நல்ல நல்ல ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடணும். ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா தூக்கம் வராது. அதனால் மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், காய்கறி, பழங்கள்னு சாப்பிடுங்க. நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டு உங்களுக்கு வந்து தூக்கம் நல்லா வர ஆரம்பிச்சிடும். தூக்கத்தை மறந்துடலாம். தூக்கத்தை பற்றிய கவலையிலேருந்து நீங்கள் தூக்கமாக அது தானாக வருங்க, எனக்கு நல்லா வரும், நான் நல்லா உணவு சாப்பிட்றேன்ல, ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுவதால் நல்லா தூங்குறேன், நல்லா உழைக்கிறேன், அதனால் தூக்கத்தை பற்றி நான் கவலையப்படுறதில்ல. நான் என்னுடைய கவலையெல்லாம் உழைப்பை பற்றினது தான். உழைப்பை பற்றி தான் நான் கவலைப்படுவேன். தூக்கத்தை பற்றி நான் மறந்துட்டேன்.
அதே நேரத்தில் தூக்கம் வந்தால் என்னால் தூங்காமல் இருக்க முடியாது, சூப்பராகவும் தூங்குவேன். அப்போ நல்லா தூங்கினா அற்புதமான ஒரு தூக்கம் எனக்கு ஒவ்வொரு நாளும் வரும். முழிப்பு வந்துன்னா அப்புறம் எழுந்துருவேன், அது எப்போ வேணாலும் முழிப்பு வரும், போதும். அதனால் தூக்கத்துக்கு ஒரு குறையும் இல்லை. அப்போ எங்கே குறை வரும்போது தான், தூக்கத்தில் குறை வரும்போது தான் நீங்கள் தூக்கத்தை பற்றி யோசிப்பீங்க. யோசித்து கவலைப்பட்டு தூக்கத்தை நல்லா தூங்கணும் நல்லா தூங்கணும்னு கடைசியில் உழைப்பதை கோட்டை விட்டுறீங்க. அதனால் நல்லா உழைக்கணுன்னா நல்லா தூங்கவும் செய்யணும். நல்லா தூங்கினா தான் நீங்கள் நல்லா உழைக்க முடியும். தூக்கத்தை மற தூக்கத்தை பற்றின கவலை உங்களுக்கு இருக்காது. தூங்கலையே தூங்கலையே தூங்கணுமே தூங்கணுமே அப்படிங்கிற கவலைலாம் இல்லாமல் தூக்கத்தை மறந்து விட்டு உழைக்கலாம். எந்த நேரம் வேணாலும் எப்போ வேணாலும் கூப்பிடுங்க, நான் உழைக்கிறேன். நடுராத்திரி பன்னெண்டு மணி, ரெண்டு மணி, மூணு மணி எப்போ வேணாலும் உழைப்பதற்கு நான் தயார்ப்பா. எனக்கு தேவையான தூக்கம் எப்போ வேணாலும் எனக்கு கிடச்சிக்கும். கேப்பில் நான் தூங்கி எழுந்திரிச்சிருவேன், சூப்பராக தூங்கி எழுந்திரிச்சிருவேன். கிடைக்கிற கேப்பில் தூக்கி தூங்கி நான் எழுந்துருவேன். தூங்குறதெல்லாம் எனக்கு தூங்கணுன்னா ஒரு மணி நேரம் தூங்கினாலும் அப்படி ஒரு தூக்கம் தூங்குவேன். அதனால் எப்போ வேணாலும் தூங்கிக்கலாம். உழைப்பு உழைப்பு தான், உழைப்பை பற்றின கவலை தான் நமக்கு தேவை. இதுதான் வந்து கடின உழைப்பாளிகள் எப்பவும் உழைப்பை பற்றி கவலைப்படுவாங்க. அப்படி கவலைப்படும் போது தான் சிலர்லாம் ஆறு நாள் கண் விழிக்காமல் உண தூ உழைப்பாங்க, உழைச்சிருக்காங்க. கண் விழித்து உழைச்சிருக்காங்க. கண் விழிக்காமன்னு தப்பாக சொல்லிட்டேன். ஆறு நாள் தொடர்ச்சியாக கண் விழித்து உழைத்திருக்கிறார்கள். யார்? நம்ம அப்துல் கலாம்லாம். அப்படிப்பட்ட வேலைகள் அவங்களுக்கெல்லாம் வரும். அவங்களாம் அவசரமாக வேலை அந்த மாதிரி. ஆனால் நம்மளால் ஒரு ரெண்டு நாள் தூங்கலைனாலே தள்ளாட்டம் வந்துடுது அப்படின்னா நம்ம பலவீனமாக இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். உறுதியாக நின்று ரெண்டு நாள் மூணு நாள்னாலும் தூங்காமல் இருக்கணும். தூங்காமல் வேலை இருக்குது அப்படின்னா செஞ்சு ஆகணும். அப்புறமா போய் நல்லா கொரட்டை விட்டு சூப்பர், கொரட்டை விடக்கூடாது, நல்லா சூப்பராக தூங்கலாம். அதுக்கப்புறம் டைம் கிடைக்கும்போது சேர்த்து வச்சு தூங்கலாம். அப்போ அந்த அளவுக்கு என்ன காரணம்? நீங்கள் தூக்கத்தை பற்றி கவலைப்படாமல் உழைப்பை பற்றி கவலைப்படும் போது தான் உங்களால் அந்த அளவுக்கு உழைக்க முடியும். தூங்காமல் கொள்ளாமல் மூணு நாலு நாளைக்கு மூணு நாலு நாள் ஆறு நாள் வரைக்கும் தூங்காமல் கூட உங்களால் உழைக்க முடியும். அப்போ நீங்கள் உழைப்பை பற்றி கவலைப்படுங்க. தூக்கத்தை பற்றி கவலைப்பட்டீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ரொம்ப நேரம் தூங்கிட்டு கிடப்பீங்க, உழைக்க உங்களால் முடியாது.